ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadhi last week வெளியான டிஆர்பி பட்டை கிளப்பியிருக்காங்க அப்படிங்கிறதான். எஸ் எஸ், நிறைய சீரியல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க தான் ஓரளவுக்கு. பட் மகாநதி வந்துட்டு ஒரு பெரிய டிராஸ்டிக் இன்க்ரீஸ் அப்படின்னு தான் நானுமே சொல்வேன். எஸ், ஓரளவுக்கு அர்பன்லேயுமே வந்துட்டு சொல்லப்போனால் லாஸ்ட் வீக் வந்துட்டு அர்பன் வந்துட்டு அவங்க வந்துட்டு 4.7 ரேட்டிங்ஸ் தான். பட் இந்த வாரம் வந்துட்டு 5.4. இது வந்துட்டு அர்பனில் மட்டும். அதே போல் அர்பன் ப்ளஸ் ரூரல்லையுமே கூட இந்த வாரம் வந்து 4.9, போன வாரம் வந்துட்டு 4.4. ஸோ 0.5 வந்து அர்பன் ப்ளஸ் ரூரலில் அப்படியே பெரிய ஜம்ப் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் அர்பன் ப்ளஸ் ரூரலில் டவுன் தான். அது தொடர்ந்து மகாநதி சீரியல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை தொடர்ந்து ஆகா கல்யாணமும் இருக்கட்டும், பாண்டியன் ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், எல்லா சீரியலுமே ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரீ பிரைம் டைம் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஏதாச்சும் ஒரு சீரியல் நீங்கள் ஹை வோல்டேஜ் கொடுத்தா தான் அடுத்தடுத்த சீரியல்ஸ் அது தொடர்ந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத கண்கூடாவே பார்க்க முடியுது அப்படிங்கிறதா. அந்த வகையில் மகாநதி வந்து இந்த வாரம் கான்ட்ரிபியூட் பண்ணதில் ஓரளவுக்கு சந்தோஷம். ஸோ இந்த சீரியலுடைய டே வைஸ் ரேட்டிங்ஸ் பார்த்துடலாம். ஸோ மண்டே வந்துட்டு 5.3, டியூஸ்டே 5.6, வெட்னஸ்டே வந்துட்டு 5.6, Thursday 5.2, Friday வந்துட்டு 5.0. ஸோ ஹையஸ்ட்டாக டியூஸ்டே அண்ட் வெட்னஸ்டே வந்து 5.6. ஆவரேஜ் வந்துட்டு எல்லா வாரமே ஒரு 4+, அதாவது லாஸ்ட் வீக் வந்துட்டு எல்லா நாளுமே 4 ப்ளஸ்ல இருந்தாங்க. ஒரு சில நாள்லாம் 5+ வந்து ஒரே ஒரு வாரம் தான், ஒரே ஒரு நாள் தான் இருந்தாங்க. பட் இந்த வாரம் எல்லா நாளுமே 5+ வந்து ஆவரேஜாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்கமிங் வேற ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ போயிட்டு இருக்க எபிசோட்ஸுமே ஓரளவுக்கு நல்லா நார்மலாக தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக் இது கண்டினியூ ஆகணும். அதே போல் அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களில் ஹை வோல்டேஜ் ட்ராக் வரும்போது ஒரு 6+ வாங்கினாங்கன்னா இன்னுமே சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுமே எனக்கு இருக்குது. ஸோ தொடர்ந்து மகாநதி போயிட்டு இருக்கு. ஸோ நல்ல ரேட்டிங் வராங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க ஸ்லாட்டை கூட மாற்ற கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. எண்ட் இல்லைங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்லாட் சேஞ்ச் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா பிக் பாஸ் வரும்போது. ஸோ நல்ல ரேட்டிங்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா அதை கூட அவங்க வந்துட்டு கன்சிடர் பண்ணுவாங்க, எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படியே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போதைக்கு நினைச்சு பாருங்களேன், வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் மட்டும் அந்த இடத்துல இல்லாமல் ஒரு சீரியல் ஒரு 4+, 5+ வாங்குற சீரியல் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மகாநதி இன்னுமே அதை பூஸ்டப் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் சேனல் இதெல்லாம் எப்படி கன்சிடர் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.